Welcome to face mass தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி அணியிலேருந்து நாற்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் உட்பட எம்எல்ஏக்கள் வந்து ஓபிஎஸ்ட்டை பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வைகோ ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாரு. ஸோ அந்த குற்றச்சாட்டை பார்த்திங்கன்னா நான் இப்போ பதில் சொல்லலை, ஒருவேளை வைகோ அவர்கள் பதில் சொல்லணும்னு விருப்பப்பட்டால் பதில் சொல்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ரெண்டாயிரத்து பதினொன்று நடந்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இழுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ யாரோ தூண்டி விடுவாங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் பதில் இருந்துச்சு. அதே மாதிரி அன்னைக்கு வந்து நடந்திருந்தா ஜெயலலிதாவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சு வந்திருந்தால் ஓபிஎஸ் மாதிரி நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்போ ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா தனிச்சு முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஜெயலலிதா அவங்க சொல்லி தான் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் வைகோ பின்னாடி வந்து எடப்பாடி பழனிசாமி இருப்பாருன்ற மாதிரி ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. செங்கோட்டையன் தொடர்ந்து பார்த்திங்கன்னா தங்கமணி அதிருப்தியில் இருக்கிறதா மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதிருப்தியை வெளிப்படுத்தினா தானே பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல முடியுன்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருந்தார். யூகத்தின் அடிப்படையில் சொல்ல முடியாது. அதே மாதிரி இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு சம்மந்தமாக ஒரு ஓபிஎஸ் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. ஸோ எந்த விதியை வேணால் மாற்றிக்கலாம், ஆனால் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது சாதாரண தொண்டன் தான், இதை மாற்றவே முடியாது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயம் சொல்கிறார், சாதாரண தொண்டன் கூட பொதுச்செயலாளர் ஆகலான்ற மாதிரி. பட் ஆறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவு. ஏன்னா வந்து பத்து மாவட்ட செயலர் மும்மொழியிலும் வழிமொழியிலும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விதி கொண்டு வந்திருக்காரு. அப்போ பத்து மாவட்ட செயலாளர் உட்பட இருபது மாவட்ட செயலாளர் கையில் இருந்தால் தான் வந்து அந்த பொதுச்செயலாளர் பதவியை அடைய முடியுன்ற ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி தலைமை கழக நிர்வாகியாக பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் பணியாற்றிருக்கும். அதாவது மேல்மட்டத்தில் இந்த பொருளாளர், தலைமை கழக நிர்வாகியாக பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்று இருக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண தொண்டாலும் முடியாது. சாதாரண தொண்டன்னா யார் வேணால் போட்டியிடலாம்ன்ற ஒரு ரூல்ஸ் தான் கொண்டு வர முடியும். ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி நீக்கப்பட்ட எல்லாருக்குமே இந்த தகுதியெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த விதியை பார்த்தீங்கன்னா திருத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு எம்ஜிஆரே பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் அதிமுகவில் சொல்லியிருக்காரு. வேறு எந்த ரூல்ஸ் வேணாலும் திருத்தலாம், இந்த ரூல்ஸை வந்து திருத்த முடியாதுன்ற மாதிரி. இது எடப்பாடி பழனிசாமி இந்த வழக்கில் ஒரு பின்னாடி ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இது வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் இந்த வழக்கு வந்து நடந்துகிட்ருக்கு. ஒரு ஆறு வழக்குமே பார்த்திங்கன்னா இது சம்மந்தப்பட்டது தான். ஸோ இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வர பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் வருன்றாங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை அவர்கிட்ட இல்லைன்னா எல்லா எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா நோக்கி தான் வருவாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர்னால தான் கட்சி ஒன்றிணையாமல் இருக்குது. இப்போ மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் விருப்பம் வந்து கட்சி ஒன்றிணைன்ற தான். அதே மாதிரி வந்து செங்கோட்டையன் டெல்லி போனது பாஜக கூப்பிட்டு தான் நாங்கள் போனேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ எடப்பாடி அணியில் இருக்க நிறைய பேர் அதிருப்தி தான் இருக்காங்க. இப்போ ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா, அதே மாதிரி டிடி தினகரனோட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் எதிர்ப்பு தெரிவித்தாலுமே அவருமே எடப்பாடி மேலே அதிருப்தியில் இருக்கார். ஏன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சால, ஏன்னா அவர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சிறுபான்மை ஓட்டு உள்ளவங்க இருக்காங்க. இப்போ பிஜேபியோட கூட்டணி வைக்கும்போது மிகப்பெரிய லெவலில் அவர் வந்து தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அவர் யோசிக்கிறார். போன வாட்டியே அந்த நாள் தான் தோல்வின்ற மாதிரி யோசித்து டேரெக்டாகவே அட்டாக் பண்ணி பேசியிருந்தார்.
பிஜேபினால தான் பார்த்தீங்கன்னா என்ன நான் தோத்துட்டேன்ற மாதிரி. அதே மாதிரி செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு வழக்கை சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு எதுக்கு யாருமே சொல்லலைன்ற மாதிரி, எல்லா வழக்குக்குமே சொல்கிறீங்க இதை சொல்லுங்கன்ற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை தான் ஏற்படுத்தும். அதே மாதிரி வாரிசு அரசியல் எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுன் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் அதிமுக வந்து அவரோட அதிகாரத்தை காமிக்கிறதா வந்து மறைமுகமாக ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தார். இந்த கடைசி ஈரோடு இடைத்தேர்தலாம் நடந்துச்சு பார்த்தீங்களா போன வருஷம், அப்போல்லாம் வந்துமே எடப்பாடி பழனிசாமி மகன் வந்து ஸ்கெட்சு போட்டு இந்த பிளானிங் போட்டு தான் பார்த்தீங்கன்னா அங்கே பொறுப்பாளராக செங்கோட்டையெல்லாம் போட்டதாக ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. முழுமையாக பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடியோட மகன் மிதுன் தான் பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்திட்டு வர்றதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமியோட மகன் ஏற்பாடு தான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போது அதுக்கு முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது காரில் போய் இறங்கி பஸ்ஸில் இறங்கி அந்த கூட்டத்தை பார்த்திங்கன்னா ஒருங்கிணைச்சு எடப்பாடி பேசும்போது சுற்றி அந்த கூட்டம் இருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறது பார்த்திங்கன்னா எடப்பாடியோட மகனோட ஏற்பாடு தான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் பாசிட்டிவாக இருந்தாலுமே இது தேர்தலில் தான் பார்த்திங்கன்னா என்னன்றதை ரிசல்ட்டு தெரியும். அதிமுக சில பேர் மூன்றாவது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. அதனால தான் ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்குனா பலம், இல்லைனா மூன்றாவது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது இடம் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக வந்து விஜய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.